அண்ணா வணக்கம்ண்ணே.
வணக்கம்.
அண்ணா இப்போ நம்ம மல்லிப்பட்டி அந்த ஸ்கூலில் பார்த்தீங்கன்னா ஒருத்தவங்களை அந்த மதனோட குத்தி கொலை பண்ணிட்டார் இல்லைங்களா?
ஆமாண்ணா.
அதுக்கு முன்னாடி தான் நீங்கள் கடை வச்சுருக்கீங்க.
ஆமா.
என்ன அப்படின்னு ஆச்சு ஆக்சுவலாக அங்கே?
அதானே உள்ள ஸ்கூல் நடத்திக்கிட்டு இருக்கும்போது போயிட்டு இது பண்ணிட்டாப்புலண்ணே, கத்தினால குத்திட்டாப்புல.
இப்படி ஸ்கூல் நடந்துட்டு இருக்கும் போதேவா?
ஆமாண்ணே ஆமாண்ணே. மழை பெஞ்சிட்டு இருந்ததால ஒன்றும் எங்களுக்கு தெரியலண்ணே. சத்தம் கேட்டு தான் ஓடணும் இங்கேருந்து.
சரி,
அதுக்குள்ளே கூட்டம் கூடிருச்சு.
ஓகே, கூட்டம் கூடிடுச்சு. ஆனால் என்ன நடந்ததுன்னே தெரியல வேணா.
இல்ல மழையில தெரியலண்ணே, மழை நல்ல மழை.
சரி.
அவன் போய் இது பண்ணோன்னே சத்தம் போட்டிருப்பாங்க, பசங்க கத்திருக்காங்க.
ம், ஸ்கூல் பசங்க ஏன்?
ஸ்கூல் பசங்க, சின்ன பசங்க கத்திருக்காங்க. கிளாஸ் எடுத்து சின்ன பிள்ளைகளுக்கு எடுத்துருக்காங்க போல இருக்கு.
ஓகே, +1 +2 கிடையாது இல்லை, சின்ன சின்ன பசங்களுக்கு.
இல்ல இல்ல இல்ல, சின்ன பசங்களுக்கு +1 +2 தான் உங்களுக்கு எல்லாம் பயந்துருப்பாங்க. அது கத்தவும் என்ன ஆயிடுச்சுன்னா, இன்னொரு வாத்தியார் வந்து என்னமோ சத்தம் கேக்குதுன்னு ஒடியாந்துருக்காரு பக்கத்து கிளாஸ்ல இருந்து.
சரி சரி சரி.
அந்த சார் ஒடியாந்தோன்னா ஒடியாங்களே ஒடியாங்களேன்னு கத்துனோன்னா தான் இங்கேருந்து எல்லாரும் நாங்களாம் ஓடணும்.
ம் ம் ம். நீ இது என்ன என்ன கத்தினது?
அவன் கத்தி, நல்ல கத்தி,
பெரிய இந்த மாதிரி காய்கறி மாதிரி கத்தியா இல்லை இதுக்கு
காய்கறி வெட்டுற கத்தி, ஷார்ப்பு கத்தி, காய்கறி வெட்டுறது.
எடுத்து இங்கே எத்தனை எத்தனை குத்துனாங்க? நெஞ்சில்? நெஞ்சிலையா இல்லை கண்ணாப்பிளான்னு குத்திட்டாப்புலையா?
கழுத்துல ஃபர்ஸ்ட்ண்ணே, கழுத்துலண்ணே, கழுத்து நல்ல பள்ளம்,
அச்சோ, பள்ளம் நல்லா பள்ளம்
பள்ளம், நெஞ்சில வயிற்றுல.
வயிற்றுல. அது ஸ்பாட்லேயே உயிர் போயிடுச்சோ?
இல்லண்ணே இங்கே போகலண்ணே, இங்க தூக்கிட்டு போனாங்க. அப்பெல்லாம் வந்து கொஞ்சம் நல்லா இருந்த மாதிரி தான் தெரிஞ்சிச்சு. ஏன்னா கூட்டம், ரத்தம் வந்தோடனே பசங்க எல்லாம் அழுக ஆரம்பிச்சுட்டாங்க.
ஓகே ஓகே, பயங்கர கூட்டம்.
எல்லாம் பசங்களை விரட்டுறதுக்காண்டி எல்லாம் நாங்கெல்லாம் டக்குன்னு பசங்களை விரட்ட ஆரம்பிச்சுட்டோம், பயந்துருவாங்க.
அச்சோ. ஆமாம் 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 ஆமாம். ஏன் அந்த பையன் ஏன் அப்படி போனான்? முன்னாடி ஏதாவது தெரியுமா? முன்னாடி லவ் என்ன பண்ணிட்டு இருந்தாங்களோ அவங்க?
அதை பத்தி எனக்கு டீட்டெயில் தெரியலண்ணா. ஒருத்தர் ஒருத்தர் ஒன்னு ஒண்ணு ஒன்னு ஒண்ணு சொல்றாங்க.
இல்லை ஒரு என்ன ஆனால் இது என்னதான் ஆக்சுவலாக முன்னாடியே ரெண்டு பேரும் காதலிச்சு தான் சொல்கிறாங்க.
எது காதலிச்சு இருந்திருக்கா, காதலிச்சாங்கன்னு சொல்றாங்க, பொண்ணு கேட்டு கொடுக்கலன்னு சொல்றாங்க.
ஓகே, பொண்ணு கேட்டு கொடுக்கலன்னா ஏன் பொண்ணை ஏன் சாவடிக்கணும்?
அததான் நான், அதுதான் எனக்கு சரி, லவ் பண்ணா அப்புறம் ஏன் பொண்ணை சாவடிக்கணுங்கிறதான் என்னோட கொஸ்டின்.
கரெக்டு தான், கரெக்டு.
ஒரு குத்து ரெண்டு குத்தாதான் கழுத்துல குத்திக்கா சார். சின்ன குழந்தைங்க சார், அதுகளுக்கு ஒன்றும் புரியல.
ஆ ஆ ஆ புரியுது புரியுது
அது கத்துனதுதான், கடந்து கத்துனதுதான்.
புரியுது புரியுது புரியுது.
ஏன் சின்ன குழந்தைங்கள, பெரிய ஆளுங்கன்னா உங்களுக்கு அதுகளுக்கு ஃபர்ஸ்ட் எங்களுக்கே ஒன்றும் புரியல சார், என்ன நடக்குது என்னன்னு. ஒன்னு ஆளுகளுக்கு ஏன்னா மழை, நல்ல மழை, என்ன கத்துனா பசங்க எல்லாம் ஒன்றும் சவுண்ட் விட்டுன்னு ஒடியாந்துட்டாங்க.
ம் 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 ம். ஓகே, புரியுது புரியுது. வேறு ஏதாவது தெரியுமா அதை பற்றி?
இல்ல சார், தெரிஞ்சது இதான் சார் நடந்த விஷயம்.
ஓகே ஓகே, சரிண்ணா, தேங்க்யூண்ணா.
ம் சரிங்க சார்.